கண்கள் இல்லாமல் பிறந்தாலும் மனதில் இருந்த ஒளி அவனை நிறுத்தவில்லை. ஒவ்வொரு காலையும் இந்த மலைமேல் ஏறி நம்பிக்கையோடு நடந்தான் சூரன். வானத்தை நோக்கி அவன் சொல்வது ஒன்றே, கண்கள் இல்லாமலே நான் உங்களை பார்க்கிறேன் தேவனே, ஒளி கண்களில் இல்லை, உள்ளே இருக்கு. அந்த நம்பிக்கை மேலுலகத்தையே குலுக்கிற மாதிரியும் இருந்தது. ஒரு நாள் காற்றோடு ஒரு மெதுவான ஒளி இறங்கி வந்தது. அது சாதாரண ஒளி இல்ல, அதே தேவன். கண்கள் இல்லாமலே எப்படி இவ்வளவு நம்பிக்கை வைத்தாய் என்று கேட்டார் தேவன். சூரன் சிரிச்சான். என் வழி நீதானே காட்டுறேன்னு. அந்த நேரமே தேவன் அவன் நெற்றியில் கை வைத்தார். ஒரு கணம் உலகமே ஒளியால நிரம்பியது. சூரன் முதல் முறையாக கண்களைத் திறந்தான். முதல் காட்சி தேவனே. பின் அவன் உலகத்தையும் பார்த்தான். மலையும் வானமும் பறவைகளும். அவனின் கண்களில் புது பிறந்த குழந்தை மாதிரி மகிழ்ச்சி. அதிசயத்தைப் பெற்றவனாக இல்ல, அதிசயத்தை பகிர்ந்தவனாக மாறினான்.